இந்த வேங்கை மரத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேங்கை வாசல் அப்படின்னு நம்ம பழைய காலத்து வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேங்கை கழியில் வீடுகள் வாசல்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த மரம் வந்து பால் மரம். இப்போ நம்ம இந்த பக்கம் நம்ம கோயம்புத்தூர் போயிட்டு ஈரோடு அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட சிறப்பு என்னென்னா, இப்போ இங்கெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வந்ததுன்னா இந்த நெல் விளக்கில் வசம்பை வந்து கொளுத்தி அதை அப்படியே தேய்ச்சி வயிற்றை சுற்றி ஒரு பொட்டு மாதிரி தடவுவாங்க கருப்பு கலரில். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேங்கை பால் இருக்குல்ல, இதுவும் குழந்தையோட வயிற்று வலிக்கு குழந்தையோட டிஸ்ட்ரிக்காக பயன்படுத்துகிறாங்க. இப்போ இது வந்து பால் மரம், குழந்தைகளுக்கு மருத்துவ பயன்பாடு, நல்ல டீம், நம்ம நல்ல ஒரு பெரிய மரமாக வளரக்கூடியது. வீட்டு ஜாமான்கள், கதவு, மேசை, சன்னல் போன்ற மரச்சாமான்களுக்கும் இது பயன்படுது. இது வந்து செம்மண் கலந்து சரளை வடிகால் மண்ணில் நீங்கள் நடலாம். ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற மண்ணில் இது நட வேண்டாம்.
இதோட வெட்டுறப்ப எவ்வளோ விலைக்கு போகும் ஒரு ஏக்கர்?
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் இப்போ இதுக்கு வந்து பதினஞ்சு வயசு உள்ள மரங்க இது. இப்போ நம்ம பாருங்கள், இங்கே பாருங்கள், நான் கட்டி பிடிச்சிட்டேன். இன்னும் பெருசாக பிடிக்கணுன்னா இன்னும் இருபது ஆண்டு ஆச்சுன்னா இந்த மரம் இப்படி வந்துடும். இப்போ இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி ஊற்றலை, இதுக்கு வந்து பாதுகாக்கலை, மண்ணில் ஊனிட்டோம்னா அவனாக வளர்ந்துட்டான். பாருங்கள் எப்படி இருக்கா பாருங்கள். அதனால் இடைவெளி இருந்ததுன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மரக்கன்று ஊனிக்கிட்டே இருக்கணும். மண்ணுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது, பறவைகள் வாழக்கூடிய காடுகளாக மாறிடும், உயிரினங்கள் தங்கி ஓய்வு எடுக்கக்கூடிய இடமா மாறும்போது இந்த பல்லுயிர் பெருக்கிறதுக்கு எல்லாமே ஒவ்வொருடைய தனி மனிதன் பங்கும் இந்த மாதிரி மரங்கள் மூலிமா பயன்படுத்திக்கலாம்.